காவலுக்கு இருக்கின்றேன். வயிற்றமை இணுக்க வேண்டும் என்றால் இந்த வயிற்றூர் முற்றுமாரியம்மன் எப்படி வந்து கொண்டிருக்கின்றார்? வயிற்றூர் எல்லை இல்லை தாயே வாழ்பவளே முத்துமாரி.
வைத்தூரு எல்லையிலே தாயே காவல் கொண்டு முத்துமாரி.
ஏய் ஆங்கார சக்தி கொண்டு ஆடி வர வேணுமம்மா.
சாமி பொறுமை பொறுமை சாமி பொறுமை. சின்ன புள்ள சாமி, எல்லாம் கல்லா கிடக்குது.
பொறுமை பொறுமை அடி வரணும். ஆறாவது கரகம் கண்ணபுரத்து கருமாரி உருமாறி திருச்சி மாநகரத்திலே.
முன்னாடி வா. ரெண்டாவது கரகம் அழைச்சிருவோமா? வா தாயி. அடி திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அடி திருவப்பூர் எல்லை விட்டி. வாச வாசாமி சாமி இறக்கு இறக்கு. தாயே மகமாயி அடுத்த எல்லையிலே உன்னை வருந்தி அழைப்ப தாயா பாடி வந்தா போதும் சாமி. வாங்கம்மா சொந்தக்காரங்க வாங்கம்மா, தெய்வத்தை கீழே வைக்காதீங்க. என்ன எங்களுக்கு தெரியும் இங்க வா, என்ன வெள்ளை சட்டை இங்க வா. ஆளை கொண்டு போய் குளத்துல போட்டு அமுக்கங்கய்யா. ஆளை விடுங்க. எங்களுக்கு தெரியும் எந்த ஒரு முத்து மாறி நீ ஆளை விடுங்க. மூன்றாவது கரகமாக தாயே மகமாகி அந்த பொன்னையோர் முத்து மாரி கரகம்.
அண்ணே அண்ணே நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க. இப்படிதான் ஒரு சில ஊர்ல
அண்ணே, இது விடிய விடிய ஆட விடுறது பாண்டிச்சாமி நாடகம் கிடையாது, மகமாயி நாடகம்.
ஆடிட்டே இருந்தா ஒரு ஊர்ல இப்படிதான் ஆடிட்டே இருந்தாங்க. ஒரு அம்மாவுக்கு மூச்சு அடைச்சு நாங்க கூட இறக்கி ஒரு ரொம்ப நேரம் ஆட விடக்கூடாதுண்ணே. நமக்கு ஒரு பாவம், நம்ம மனுஷன் தானே நம்மளும். அண்ணனே இறக்கட்டும்.
தாயே மகமாகி. ஏ வா வா இங்க வா, கோபப்படாத வா. உனக்கே அப்படி ஆம்பளைக்கு மாதிரி கோவப்படுது, இங்க வா.
ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருதா? டேய் அதே ஆம்பளை தான்டா.
ஆளை பத்தியா ஆளை போக வச்சு விட்டீங்களா? இப்ப நான் வந்து இறங்கி வச்சாதேன். ஏ வா மணி. தாயே மகமாகி அதுக்கு திண்ணூறு போட்டு பாட்டுக்கண்ணே. திண்ணூறு போட்டீங்களா இல்லையா?
ஆ பூசாரி ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க, மேடைக்கு வாங்க.
அண்ணே கோச்சுக்கு சொல்ல மூச்சடிக்க வைக்க மயக்க முடியல தானே பாப்பீங்களா? அண்ணே என்னண்ணே சும்மா அவங்க போட்டிக்காரங்க, நம்மளும் மனசை இறக்கணும்ண்ணே.
ஆ சரி சரி சரி.
மூன்றாவது கரகம் கொன்னையூர் கரகம், கொத்த மையம் போய் பார்க்கக்கூடிய கரகம். கொன்னையூர் எல்லாம் இல்லை தாயே குடி கொண்டு வாழ்பவளே.
கொன்னையூரே எல்லையில தாயே குடிகொண்டு வாழ்பவரே.
கொத்தமல்லி அம்மையாக பேரு பெற்ற மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக தாயே பெரு பற்றி வாழ்பவரே.
நான்காவது கரகம் இருதலப்பட்டி எல்லையிலே, புதுக்கோட்டை மாவட்டத்திலே இருதலப்பட்டி எல்லையிலே முடக்கம்மை பார்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த கரகம் இருதலப்பட்டி முத்துமாரியம்மன். அந்த தாய் இருதலப்பட்டி தாய் எப்படி வருவாள் தெரியுமா? ஆங்கார சக்தி கொண்டு வருட ஒரு முறை அவளுக்காக திருவிழா கோலம் நடத்தினாலும் அந்த இருதலப்பட்டி முத்துமாரிக்கு ஒரு சிறப்பு உண்டு. எப்படி இருக்கின்றான்? அம்மா இருதலப்பட்டி இருதலப்பட்டி மாரியம்மா மாரியம்மா ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா. நான்காவது கரகம் இருதலப்பட்டி கரகம் இருந்து விட்டது. இந்த ஐந்தாவது கரகம் எங்கே பிறந்ததுன்னா அதுவும் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்து வயிற்றூர் எல்லையிலே வயிற்றமை பார்க்கக்கூடியவன் தாயே, வயிற்றமை பார்க்கக்கூடிய வயிற்றூர் முத்துமாரியம்மா, எனக்கு குழந்தை செல்வம் இல்லை, குழந்தை செல்வத்தை தர வேண்டும், உனக்காக வயிற்றில் மாவளக்கு இருக்கின்றேன், வயிற்றமை இணுக்க வேண்டும் என்றால் இந்த வயிற்றூர் முற்றுமாரியம்மன் எப்படி வந்து கொண்டிருக்கின்றார்? வயிற்றூர் எல்லை இல்லை தாயே,
சாமி பொறுமை பொறுமை சாமி பொறுமை. சின்ன புள்ள சாமி, எல்லாம் கல்லா கிடக்குது.
பொறுமை பொறுமை அடி வரணும். ஆறாவது கரகம் கண்ணபுரத்து கருமாரி உருமாறி திருச்சி மாநகரத்திலே திருச்சிராப்பள்ளி வழியிலே வந்து இருக்கக்கூடிய கண்ணபுரத்து கருமாரி தாயே கருமாரி, எனக்கு கண்களில் அம்மை பார்த்து கொண்டிருக்கின்றது. என் கண்களில் அம்மை நிற்க வேண்டும், எனக்கு கண்கள் தெரியவில்லை, உனக்காக கண் மலர்கள் வாங்கி வைக்கின்றேன் தாயே.
நீ ஒரு மைக் வச்சுக்க.
என் குடும்பத்தை காக்க வேண்டும் என்றால் இந்த கண்ணபுரத்து முத்துமாரி எல்லாம் கைது ஜோரா கைது எல்லாருமே எப்படி ஆடி வந்திருக்கின்றார்கள்?
வாசன் முன்னாடி வாசன்.
கண்ணபுரம் கண்ணபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா.
எல்லை விட்டு எல்லை விட்டு அடி கண்ணபுரம் கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர என் தாயே வேண்டும் அடி.
ஆமாமா அம்மா கண்ணமைதா கண்ணமை அப்பவனே அப்பவனே பெருபெற்ற பெருபெற்ற மகமாயி.
வாசன் முன்னாடி வா, முன்னாடி வா.
கண்ணமைதா கண்ணமை அப்பவனே மகமாயி. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து இறக்கிறோம். இந்த ஐந்து கரகமும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தது. இந்த ரெண்டு கரகமும் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. சாஞ்சா சமயபுரம், சாதித்தா கண்ணபுரம். கண்ணபுரமும் சமயபுரத்தால் ஆடிக்கொண்டிருக்கின்றார் தாயே சமயபுரத்தால். இந்த சமயபுரத்தால் எப்படி பிறந்தவர்கள் என்றால், திருச்சி மாநகரத்திலே கொள்ளிடத்துக்கு வடபுறம் இருக்கக்கூடிய சமயபுரத்து எல்லையிலே ஆயிரம் கண் படைத்தவள் அழகுமுத்து மாரியம்மன். ஆயிரம் கண்ணில் ஒரு கண்ணை திறந்தாலும் இந்த உலகம் தாங்காது. சங்கமலை அம்மா பார்க்கக்கூடியவளும் கண்ணபுரத்து கருமாரியும் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். சோழ கைதில் கோலப்பட ஆனவபுரத்தில்
காய்த்தடி விசிலடிங்க, விசிலடிங்க, எல்லாம் விசிலடிங்க, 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 எல்லாம் விசிலடிங்க.
ரெண்டு கரகமும் சேர்ந்தாங்களே இறங்கும் போது அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க இறங்கும் போது அம்மா உனக்கு சாஞ்சா சமயபுரம், அம்மா நீ சாஞ்சா சமயபுரம், சாஞ்சா சமயபுரம், அம்மா நீ சாதித்தா கண்ணபுரம்.
உனக்கு சாஞ்சா
அம்மா நீ சாதித்தால் கண்ணபுரம், அம்மா நீ வெட்டி நகட்டையிலே
மஞ்சள் தண்ணி இருக்கா? மஞ்சள் மஞ்சள் தூள்
கருப்பு சமையல் இல்ல தம்பி, டேய் கருப்பு சமையல பாத்துக்கலாம். இப்ப எடுக்க முடியல லேட்டா. ஆமா பாத்துக்கலாம், கருப்பு சமையல பாத்துக்கலாம். அம்மா நீ வெட்டினே கட்டையிலே, வெட்டினே கட்டையிலே, அம்மா நீ வேபாக
ஜெய் அடி அழைக்கின்ற சத்தமெல்லாம் அழைக்கின்ற
ஆமா ஆமா
கேட்கலையா?
அம்மா நீ வெள்ளி கிழமையில, வெள்ளி கிழமையில, அம்மா நீ துள்ளி பிறந்தவளே.
அடி வெள்ளி கிழமையிலே வெள்ளி
ஆமா
பிறந்தவளே.
அம்மா உனக்கு தெற்கை வெகு தூரமா, தெற்கை வெகு தூரமா, அம்மா உனக்கு சமயபுரம் எல்லை விட்டு.
அடி உனக்கு தெற்கே தூரமா, தெற்கே தூரமா,
கயிறு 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 கயிறு.
அடி உனக்கு தென்னாடு பின்னுரமா.
அவ தெற்கே நல்ல உனக்கு வெகு தூரமா, வெகு தூரமா, தென்மதுரை தென்மதுரை வட்டினம்மா.
தெற்கே வெகு தூரமா,
ஆமா
தென்னாடே உனக்கு தூரமா.
சாஞ்ச நல்ல உனக்கு சமயபுரா சமயபுரா சாஞ்சிட்டது சாஞ்சிட்டது கண்ணபுரா. எல்லாத்துக்கும் சந்தோஷமானே? என்ன வாயை திறக்க மாட்டீங்க. கருப்ப சமய
ஆ ஜோரா கைத்தட்டு, எல்லாரும் ஜோரா கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டு.
கருப்ப சமயங்கள சாமி அழைப்பாக. இதே மாதிரி பிள்ளைகளை வச்சு அழைச்சிருவோம். விடிவரி நாடகத்தை நாங்கள் சிறப்பாக நடத்துவோம். சிறப்பாக நாங்கள் நடத்தி கொடுப்போம்.
ஆமா, யார வீட்டுக்கும் போயிட வேணாம்.
ஆமா,
நீங்க இந்த வழியா வீட்டுக்கு போனீங்கன்னா நாங்க இந்த வழியா வீட்டுக்கு போயிருவோம்.
கருப்பசாமி அருவாள் ஏறி
உட்கார்ந்த நாடகம் பாருங்க. அது மாதிரி யாரும் தூங்குனீங்கன்னு வச்சுக்க, நாடகத்தை குளத்துக்குள்ள பார்த்துட்டு போயிருவான்.
இன்னைக்கு வந்திருக்க
அதனால தூங்காம முழிச்சு உட்கார்ந்த நாடகம் பாருங்க.
இன்னைக்கு வந்திருக்க பெரிய கருப்பு சின்ன கருப்பு மோசமான கருப்பு. கோழியெல்லாம் கடிப்பாக, குஞ்சு கடிப்பாக.
ஆமா, ஏன்டா வந்ததுல இருந்து அதே சொல்லிக்கிட்டு இருக்க.
அந்த காட்சியெல்லாம் பார்க்கணும். நாடகத்தை உட்காந்து சிறந்த முறையில் பாருங்க. ஆமா, சரி, எல்லாரும் எல்லாம்.
அப்படி உட்கார்ந்த முன்னாடி பாருங்க.
சிவபெருமான் சூளத்தை அங்கே கொடுத்துட்டு சாமி அழைக்கிறேன். ஆ? சூளத்தை அங்கே கொடுத்துட்டு இங்கே சாமி அழைக்கிறேன். அது சிலம்பு குச்சி நினைப்ப உனக்கு. அதான் அதான். டேய்
தாயே சக்தி, தாங்கள் தெரிவித்த புராகரம் எங்க சபையில் வைக்கப்பட்ட ஏழுபுரம் மொத்தம் ஆரிய மணக்கம் உயிர் சக்தி இழிப்பட்டேன்.
தாயே
சக்தி, நீ அந்த மயூசர்க்கு வதம் செய்து விட்டு மீண்டும் கைலாயம் சென்று வருவாயாக.
அப்படியாகட்டும் சுவாமி. Hello hello hello
ஆ சரிக்கா.
hello hello stage கொடுங்க. Hello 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 hello
hello, நான் கொஞ்சம் இன்னர். ஆ அண்ணே,
hello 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 hello.
நான் கொஞ்சம் கூட இன்னொரு குண்ணே கொஞ்சம் உள்ள.